ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் வச்சு பொரியல் வித்தியாசமான முறையில் செய்யலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான ஒரு இருக்கும். சாப்பாடோட kanji சப்பாத்தியோடையும் நல்லா இருக்கும். வாங்க இது என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்காக கடலை பருப்பு எடுத்துருக்கோம், பாசி பருப்பு, அப்புறம் பெருங்காயம், தனியா, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, காரமான காஞ்ச மிளகா 2-3 வச்சுருக்கேன் அதில். அப்புறம் காரம் கொஞ்சம் கம்மியான காஞ்ச மிளகா ஒரு 4-5 வச்சுருக்கேன். அளவு என்னென்னா, வேர்க்கடலை வந்து 50 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், பாசி பருப்பு வந்து 25 கிராம், தனியா 25 கிராம், காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருந்த புடலங்காய் வந்து 1 கிலோ புடலங்காய் க்ளீன் பண்ணி ஒரு 3/4 கிலோ கிட்டே வந்திருந்தது. இது நம்ம எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணோம். வேர்க்கடலை, கடலை பருப்பு, அப்புறம் பாசி பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் மட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் எண்ணெயில் வறுப்படும் போது நல்லா சீக்கிரமாக அரைஞ்சிரும். அடுத்து எல்லாத்தையும் இது ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு இதை பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும். வெளியே வச்சா வந்து வேர்க்கடலை இருக்குது இல்லையா, அதனால கொஞ்சம் எண்ணெய் ஸ்மெல் வரும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது எல்லா நீர் காய்க்குமே ஆல்மோஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். எல்லா பொரியலுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது பொரியல். அடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் புடலங்காய் எடுத்து வந்தோம் இல்லையா, அது கட் பண்ணி இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வெந்துடுச்சான்னு ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கையில் நசுக்கி பார்த்தா புடலங்காய் வந்து நசுங்கிடுச்சு, வெந்துடுச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் போட்டு கருவேப்பிலை, வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா புடலங்காய் ஆவியில், அது வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1 கிலோ புடலங்கான்றதால நான் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பவுடர் போடும்போது. செய்யும்போது வீடே மணக்கும் இந்த பவுடர் போட்டு பொரியல் செய்யும்போது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வரகரிசி கஞ்சி மாதிரி செஞ்சுட்டு அதோட இந்த காய் வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி.